விசுவாசம் என்ன தருகிறதுன்னு சொன்னா பாவ மன்னிப்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனம், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ பாருங்க, அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான். பாருங்க, நீங்க இயேசுவை விசுவாசிக்கிற போது என்ன உண்டாகுன்னு சொன்னா பாவத்துக்கான தண்டனையிலிருந்து ஒரு மன்னிப்பு உண்டாகிறது. பாவ மன்னிப்பு எப்பொழுது உண்டாகிறதா? வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தினாலே அல்ல, நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் அல்ல. ரோமர் மூன்று இருபதுல நீங்கள் வாசிக்க முடியும். நியாயப்பிரமாணமானது என்ன செய்கிறதுன்னு சொன்னா, பவுல் சொல்லுகிறான், நியாயப்பிரமானது பாவத்தை குறித்ததான அறிவை தருகிறது. நியாயப்பிரமாணம் வருகிறதுக்கு முன்பதாகவும் பூமியிலே பாவம் இருந்தது என்று பவுல் சொல்லுகிறான். ஆனா நியாயப்பிரமாணம் வந்ததற்கு பிறகுதான் இவைகள் பாவம் என்று அறிந்து கொள்ள முடிந்தது. சொல்லுகிறான், நியாயப்பிரமாணமானது பாவத்தை குறித்த அறிவை தருகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து சொல்லும்போது சொல்லுகிறான், ஆனால் நீதிமானாக்கப்படுகிறது. சொல்லுகிறான், பாவம் அந்த நியாயப்பிரமாணத்தினாலே ஒரு மனுஷன் என்ன செய்கிறது இல்லையா, நீதிமானாக்கப்படுகிறது இல்லை. நியாயப்பிரமாணத்தினுடைய கிரியைகளினாலே ஒரு மனுஷன் என்ன செய்யப்படுகிறது இல்லையா, நீதிமானாக்கப்படுகிறது இல்லை. அவனுடைய பாவங்கள் எல்லாம் என்ன செய்யப்படுகிறதா, நியாயப்பிரமாணத்தினாலே அல்ல. ஒவ்வொரு நாளும் நீங்க இயேசுவை விசுவாசிக்கிற போது, இன்னைக்கு அநேகர் பாருங்க, இவைகளெல்லாம் செய்தால், இவைகளின்படியெல்லாம் நடந்தா, இவைகளை கை கொண்டா நான் நீதிமான் ஆயிடுவேன். இல்லை இல்லை, வசனம் சொல்லுகிறது, நீ இயேசுவை விசுவாசித்தாக வேண்டும். கிறிஸ்து இயேசுவினுடைய அந்த அந்த மீட்பின் திட்டத்தை நீ விசுவாசித்தாக வேண்டும். நியாயப்பிரமாணமானது எவைகளை சொல்லுகிறது, எவைகளை தருகிறது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த பாவத்துக்குள்ளாய் கடந்து போகிறவைகள் அல்ல. இங்க ரோமர் பத்து நான்குல பவுல் சொல்லுகிற போது சொல்லுகிறான், விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படி இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவை பற்றும் விசுவாசம் உன்னை என்ன செய்கிறதா, உன் பாவங்களை மன்னிக்கிறது, உன்னை நீதிமானாக்குகிறது. பாவ மன்னிப்பு எங்கிருந்து வருதுன்னு சொன்னா, இயேசுவை விசுவாசிக்கிற விசுவாசம். அவரை நீ விசுவாசிக்க விசுவாசிக்க விசுவாசத்துக்குள்ளாய் கடந்து போகிற போது ஆண்டவர் என்ன செய்கிறாராம், எல்லா சூழல்களிலிருந்து. கலாத்தியர் மூன்று பதிமூணுல பவுல் அதனால தான் சொல்லுகிறான், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து என்ன செய்தாரா, நியாய பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். இயேசுனுடைய சிலுவை மரணம் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதை நீங்க விசுவாசிக்கிற போது வேதம் சொல்லுகிறது, நீ பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிறாய்.